ரெண்டு பேரும் போட்டியா?
இங்கே பாருங்க மக்களே, நம்ம போய் ஒரு இருக்கான். அவனும் ஒரு யூடியூபர் தான், அதனால யூடியூப் சேனலுக்கு லைவ் கொடுக்குறேன். இதே மக்களே நம்ம ஊரில் இருக்க மெயினானதை இது ஈவினிங் தான் போகும் மெயினாக. காலையில் ஒரு ரவுண்டு போயிடுச்சு, இப்போ இந்த ரெண்டாவது ரவுண்டு. ரூம் போட்டு இருக்கு மக்களை.
அப்படி என்ன முக்கியமான
வந்துடா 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 வந்துடா.
இதோ கம்பம் மாநகர்ல அப்படின்னு போயா நீ ஏன் வெளுத்து போடுவேன்?
பேசு பேசு பேசுறா, இப்போ பேசுறா. இல்லை கருப்பு இப்போ பேசுறா.
நீ ஏதாவது வீடியோ போட்டுக்கிறப்ப அவருக்கு
ஏய் யூடியூப் லைவு.
யூடியூப் லைவா?
ஆமா, இல்லை வேலையும் காட்டிடுவோம்.
இதான் உங்களுக்காக.
புல்லடி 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 புல்லடி.
உங்கள் அபிமான நட்சத்திரங்களுடன், உங்கள் அபிமான நட்சத்திரங்களுடன் கரு கரு கரு.
கருகிற இருக்கா?
ஏங்க இதாங்க பிள்ளையாரு. ஏய் போபாட்டு வீடியோ இருக்கா? எங்க ஏய் கேளு.
கேட்க மாட்டீங்களா?
சத்தமா சொல்லுங்கடா.
ஆமாப்பா, யாரும் வரல,
யூடியூப் இன்ஃபுளுசர்ஸ்
யாரும் வரல. இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று போட்டு பார்ப்போம்.
ஓட்டிக்கு ஒருத்தர் இருக்கேன் போல.
யாரு
நீ என்ன விவோல எடுத்துக்கிட்டியா? நான் ஐபோன்ல எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன்.
நம்பு, நமக்கு தேவை ஃபோட்டோஸ்.
ஏய் லஞ்சுமோன், அப்படியே அழகேட்ரா, ஆன் பண்ணி விடுறா.
அலிகேட்டர் ஆன் பண்ணவா? இங்க ஏய், காலையில் பார்த்தியா ஊஞ்சல் அடிக்கிட்டே பிள்ளையார் வந்தது. காலையில் வந்து ஊஞ்சல் அடிக்கிட்டே பிள்ளையார் ஒன்று போச்சுப்பா. இந்த மாதிரி கடைசி முடிக்க இருக்கே. ஊவா வா, என்னடா ஊவா.
ஜெயராணி
நானா கெத்துனா.
நாளைக்கு டெலிவரி கொடுத்து நாளைக்கே
நாளைக்கே முடிச்சு கொடுக்க சொல்லிடுறேன்.
இது பார்த்தீங்கன்னா கம்பம் டார்லிங் ஷோரூம். என்னது ஃபன் பண்ணி விட்டேன். என்னது என்ன சொன்னியா? எவனும் பேசல, வா வா. என்னடா என்னடான்னு சொல்ல வச்சிட்டாங்களே. ஏன்னா கடைசி மணி சும்மா கத்த விட்டாங்களா? தம்பி ஏதோ ஒன்று பண்ணணும்னு ஆசைப்படுறாப்புல. தோறதை கத்த இல்லை, பார்த்தா எல்லாரும் சைலண்டாக இருக்காங்க.
சாரி மச்சான், ஏசி மாடல் என்னடா?
36 ரூபாய்க்கு ஒரு மாடல் சொன்னாரு, QNX நினைக்கிறேன்.
சரி கேட்டுக்கலாம்.
அது நீ ஏதாவது ஒன்று பண்ணட்டும்.
நீட்டா புரிய போறாங்க அதை.
ஏய், சக்கரம் சுத்திக்கே வருதே எங்க?
குமார் வீடியோ எடுக்கிறியா? வீடியோ எடுக்கிறியா?
இன்ஸ்டால கூட போட்டுக்கலாமோ? இன்ஸ்டால நிறைய பலவர்ஸ் இருக்காங்க.
ராஜா பாய் மாதிரி எடு.
அப்படி
அது மூஞ்சில் கண்ணாடியை போறாங்க.
மக்களே, இதுதான் ரொட்டேட்டிங் பிள்ளையார். என்ன
மக்களை, இதுதான் ரொட்டேட்டிங் பிள்ளை. ரொட்டேட்டிங் பிள்ளையார்னா பிள்ளையார் ரொட்டேட் ஆகணும். பிள்ளையாருக்கு பின்னாடி ரொட்டேட் ஆகுது.
ஏதோ ஒன்று ரொட்டேட் ஆகுதுலப்பா, அதை பாரப்பா. மக்களே, இவர்தான் கூலிங் கிளாஸ் பிள்ளையார்.
என்னென்ன கதை விடுறேன்னு மாதிரி.
இதுதான் மக்களே கூலிங் கிளாஸ் பிள்ளையார். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. யாருப்பா அவங்க? மியூசிக் கம்போசரா?
அங்க ஒரு அடிச்சது சட்டையை பேசி வச்சிருக்காங்க.
யாரு?
அவனை பாரு,
நிறைய போச்சு.
யாருமே இல்ல, அதுக்கு யாருமே இல்ல, அங்கிட்டு இல்ல.
இவனே ஒரு லட்சத்துல கதிர்பிடிச்சா
இதுதான் இந்த வேப்பில பிள்ளையார்.
அங்கிட்டு யாருமே இல்ல, அங்கிட்டு இருக்க ஒரு கையை காட்டுறேன். ஐயோ,
இங்க என்ன பண்ணாங்க?
அங்கிட்டு யாருமே இல்ல, அங்கிட்டு கை காமிச்சிருக்கேன்.
நீங்க இவர் அந்த அனிருத்தோட பேண்டு பார்த்துக்கோங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கம்பத்தில் இருக்க எல்லா பிள்ளையாரும் நம்ம கவர் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
இனிதான் ஆட்டா இருக்கு ஆத்தி. நீ ஏன்டா திரும்பி பாக்குற? வீடியோ ஏறா நீ.
அர்ரே எதுக்கு போய் அர்ரே அர்ரேன்றாங்க? ஆட சொல்கிறாங்களோ? கை வலிக்குதா போய்?
அமைத்து விட்டீங்கப்பா, அமைத்து விட்டீங்க.
வாவ்,
வேலைக்கு வாழ்க, அமைத்து விட்டீங்க, நொறுக்கி விட்டீங்க.
ஆயிச்சல்லம்மா.
அவ்வளோ
அதை விட சந்தேகம் பாரு, சந்தேகம் பாருங்க பாக்க.
என்ன பண்ற? அரேங்கப்பா, விளம்பரமா?
அப்பா, விளம்பரம் வேணாம்ப்பா. அமௌண்ட்டே ஒண்ணு விளம்பரம் பண்ணிட்டு போறீங்கப்பா.
ஏய், இன்னும் போய்கிட்டே இருக்கேன், வண்டி இன்னும் வருது.
கை வலிக்குதா? டேய்
உனக்கு வலிக்குது ப்ரோ.
கிம்பிள் எடுத்து வந்துருப்பா.
என்ன ப்ரோ பண்ண? கடைசி முடிக்கும் போதப்பா.
என்னடா வண்டியில ஏற போறியா?
ஏய், காசு இருக்காம இருக்கிறாப்பா.
ஏய் ஆமாம், 10 ரூபா கிட்டப்பா.
ஏய் 50 ரூபா தர அங்கிட்டு இருக்கு பெரிய மலை.
ஆ அங்கே இருக்கா?
தம்பி எனக்கு போறியா?
அப்படின்னா அந்த இது மாலையில் அந்த காசு எடுத்து தானே போடுவாங்க ஆற்றுல.
யூடியூபரே கொண்டு போறியா? நீங்களா சும்மா சும்மா
நாங்க இன்ஃபுளுசர் அப்படி இருப்போம்.
புகையோட வருதப்பா, பச்சை புகையோட, பச்சை சாமி. பாசு என்னத்த கொடுக்குறீங்க?
அதை ரெண்டு வச்சுட்டு
எனக்கு கையை ரொம்ப வலிக்குதப்பா. அவங்கள பார்த்தியா விவரமா சத்யா வந்தவங்க எடுத்திருக்காங்க. நம்ம அப்படியே போக்கஸ் இங்கிருந்து பண்ணோடனே சத்யா தான் விளம்பரம் வரணும்.
நீ எங்கிட்ட இருந்து பாக்க பண்ற, அங்கிட்ட இருந்து பாக்க பண்ண, அட விஷயம் தெரியாம பேசி
ஜென்டில்மேன் கை வலிக்குது. அங்கிள் அங்கிள் கொஞ்ச நேரம் பிடிங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
வா உள்ள போ.
சும்மா விளையாட்டு கொடுத்துருக்கு. Live uncle.
நீ எல்லாம் அப்புறம் என்ன இன்ஃபுளுசர்? சஞ்சய் என்ன வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இன்ஃபுளுசர் சொன்ன நீ போ, பிரிச்சு வச்சுரு போ.
பாதி இங்கேயே கரைச்சிருவாங்க, அவ்வளோதான்.
அது அடிக்கிற பால் அந்த பெயிண்ட் கூட கரையாதியா?
அடுத்த பாட்டி நான் பேரு.
ஏய் கோத்தாங்க வாங்க.
மார்பிள் டீப்பாய் போட்டுருக்கீங்க. அது மார்பிள் மட்டும் தான் வந்திருக்கு, டீப்பாயை காணோம். அதில் மார்பிள் மட்டும் தான் வந்திருக்கு, டீப்பாயை காணோம். மார்பிள் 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 டீப்பாய் ஒன்று வந்திருக்கு. மார்பிள் மட்டும் தான் வந்திருக்கு. அந்த இது ஃப்ரேமை காணோம். இல்லை பாய், குரூப்பில் போட்டிருக்கீங்களே, மார்பிளும் இது ஃப்ரேமும் ரெண்டுமே சேர்த்து தானே போட்டிருக்கீங்க. ஆ பாருங்க.
இதோ வந்து விட்டார் மாஸ்டர் புல்லட்டு பாண்டி.
இவர் தான் ஆசிக் மாமா,
போட்டு அதோ வந்து விட்டார் master bullet Pandi.
Master bullet Pandi.
அவர் தான் விநாயகர் லைவ்ல போய் பார்த்து அதனால லைவ்ல.
என்ன பண்ற? லைவ்னு தெரியாம தலைவர் ஆட்டிட்டு போறாரா?
ஆ சரிப்பா.
என்ன வேணும்?
இப்பன்னு
போய் ஓட்டுற பயலுக்கு லைசன்ஸ் கிடையாது போல.
என்னடா தொங்கிருச்சா? டேய் சஞ்சய்,
என்னாச்சு?
என்ன தொங்கிருச்சா?
27 வியூஸ், ஒரு சப்ஸ்கிரைப் வந்திருக்கு, 12 லைக் வந்திருக்கு, ஆவரேஜ் வியூஸ் போயிருக்கு.
சாம் இருங்க தம்பி, இருங்க தம்பி.
அதுதாங்க வேணும்.
மக்களே, இந்த மாதிரி குட்டி குஞ்செல்லாம் நம்ம இப்படி பண்றியா? மறக்காம வந்து பாத்துருங்க. பாருங்க மக்களே, குட்டி குஞ்சு YouTube channel வச்சிருக்கேன் மக்களே.
Vishva Joice பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதை பாருங்க.
பாருங்க மக்களே, இவனுக்கெல்லாம் 21 பேர் பார்த்துருக்காங்க. நமக்கு ஒரு ஆள் தான் பாக்குறீங்க, நமக்கு ஒரு ஆள் மட்டும் தான் பாக்குறீங்க மக்களே.
டேய் நீ லைவ்ல போட்டு சொல்லிட்டு இருக்காப்லடா, நீ போடாம சொல்லிட்டு இருக்க.
பார்த்துக்கங்க மக்களே. இவனை
ஒரு ஆள் மட்டும் பாக்குறேன். உன் மனவேதனை எனக்கு புரியுதுப்பா.
எடுத்துட்டு எடுத்து எடுத்து எடுத்துட்டேன் மக்களே. அந்த குட்டி குஞ்சு சேனல்ல 21 பேர் பார்க்குறாங்க. நம்ம ஒரு ஆள் வந்து வந்து போறீங்க, யாருன்னு தெரியல.
ஒரே ஒருத்தன் அவன் வந்து வந்து போறானா?
ஆமா
அதுவும் வீட்டுல யாருக்கு
மக்களே, அவனை பாருங்க மக்களே, நம்ம போட்டிக்கே வந்து வந்து எடுக்கிறேன் மக்களே. மக்களே பாருங்க மக்களே, இவனை பழைய படம் நிறையா பார்ப்பேன் மக்களே. பார்த்துக்கங்க, பழைய படம் சங்கரு.
சேனல்ல பாருங்க, என்ன உருட்டுவீங்க கூடிய சீக்கிரம்.
ஆமாம் ஆமாம், பழைய படம் சங்கரு. சரி, கேமராவில் 2 டைலாக் பேசு. நானும் மதுரைக்காரன் தண்டான்னு மட்டும் சொல்லிடாத, வேற டைலாக் பேசு.
நானும் மதுரைக்காரன் தான்டா.
நல்லா மதுரைக்காரன்
மாத்தி சொல்லிக்கிறேன்னா, I'm USP Usilampatti town.
அப்படின்னா
சரி.
உசிலம்பட்டி டவுனா? ரைட்டு.
டிஎம்கே விக்கி அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இதுதான் எங்கள் ஊரில் இருக்க எப்படி சொல்ல விநாயகர் சதுர்த்தி திருவிழா.
சொல்லவே
இந்த மாதிரி சின்ன பசங்க நிறையா பேசுவாங்க, ஏன் நம்ம கண்டுக்கிற கூடாது. உங்கள் ஊரில் விநாயகர் சதுர்த்தி போதானே, எப்படி இருக்கு? ஹாய்ண்ணே, ஹாய் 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 ஹாய். இந்த பிள்ளை பார்த்துக்குங்க,
நல்லா பாத்துக்கோங்க.
இந்த சாம்சங் ப்ரொமோட்டர். அந்த அந்த குட்டி குஞ்சு என்ன ப்ரொமோட்டர்னு அவனுக்கே தெரில, ஆனால் இருக்கியான் என்னன்னு தெரில, என்ன பண்ணுறான். இந்த பையன் யூடியூப் லைவ் போடுறான், சேனல் பேரக்கடா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
இவனை பார்த்தீங்கன்னா தெரியும்.
நல்ல நல்ல துணைக்கு அவனும் இருக்கேன் ஜீரோவில். இருக்கு இன்ஸ்டால. இரங்கள் ஃபஸ்ட்டு இதை முடிச்சுக்குவோம்.
இது முடிச்சோன்னே பூரா முடிஞ்சிடும்.
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால போட்டுருவோம். ஆமாம், இன்ஸ்டால ஃபாலோவர்ஸ் எனக்கு அதிகமோ என்ன பண்ண? அது ஆமாம், ஃபேஸ்புக் லைவ்ல காசு வருமோ மக்களே? ஐயோயோ, குத்தி விட்டாங்க மக்களே, எனக்கு இடிச்சு விட்டாங்களா
காலை உள்ள வேணாங்க, முதல்ல விட்டுருவாங்க.
மக்களே? ஒரு சின்ன சம்பவம் ஆகி போச்சு. இல்லை இடிச்சிட்டாங்களா காலில்?
ஜூம் பண்ண, அதை ஜூம் பண்ண, அதை ஜூம் பண்ண, அப்புறம் தான் இன்ஃபுளுன்ஸ் இல்லையே.
அடிச்சிருந்தா உட்காந்துருக்க மாட்டானே, வேற இறங்கி ஓடி இருப்பாள. ஏங்க என்ன வேணும் மக்களே? இந்த பையன் இந்த வீடியோ எடுக்க விடாம டிஸ்டர்ப் பண்றேன் மக்களே.
யார் இருக்குது உள்ள? மக்களே மக்களே, யார் இருக்குது உள்ள?
மக்கள் பார்க்கும்போது மக்களுக்கு உள்ள போகணும்.
ஒரே ஒரு பாக்குறியா? அவனு வந்து வந்து போறான்.
இதை போடு ப்ரோ. இந்த
ஏய் சஞ்சய், லைட் எங்கடா? கொஞ்சம் இருட்டா இருக்கு.
லைவ் பிடிச்சிட்டியாக்கோ? லைக் ஒரு வியூவா? 57 வியூஸ் போயிருச்சு.
பொறுப்பா ஜூம் போய்க்கிறேன், ஜூம்.
அவனை தூ பண்ணி அவன் போலீஸ்க்கு அனுப்பிவிடு. தெரியுமா என்ன பண்ணுவேன் தெரியுமா? போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து எடுத்து வச்சுக்குவாங்க, வச்சுக்கிட்டு தூத்தாங்க சிக்னல் அனுப்பிச்சுடுவாங்க.
அவன் போடுற போடுற கொஞ்ச நேரம் ஆடிக்கே போடுறேன். அவங்க வேலை தூக்கிட்டாங்க.
முடிஞ்சிருச்சு. ஏய் பரவாயில்ல, 3 பேர் பாக்குறீங்கப்பா. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறந்துடாதீங்க.
அங்க ஒரு விநாயகரை மிரட்டி விட்டுருக்காரு ரதவே.
ஏய் ஏய் அங்க பாருப்பா, என்னமோ பண்றாங்கப்பா.
போடா போடா.
எப்படிடா புண்ணா
இந்த அதுக்குள்ள கொஞ்சம் காட்டுப்பா, மியூசிக் டைரக்டர் என்னமோ பண்றாரு. ஏ வணக்கத்தை போட்டானாப்பா. ஏய்
ஏய் அங்க ஒரு யாருக்கு யாருக்கு பாரு. உள்ள உள்ள உள்ள
உள்ள இருக்க பெண்களுக்கு வணக்கம் போடுறாங்க, ஆண்களுக்கு போட மாட்டேங்கிறாங்க.
வண்டி சேஸ் தனியா டயர், வண்டி சேஸ் தனியா டயர் தனியா.
என்னது?
ஒரு ஆளுக்கு இருக்கல ஊத்தியா
மாட்டிருக்கிறேன்.
பரவாயில்லப்பா, பிதாபரப்பா, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
திரும்ப அங்காடி போட்டுருவாங்களா? திரும்ப அவுட்ல திரும்ப வச்சு மாட்டிருக்கிறேன்.
ப்ரோ, அவ்வளவே முடிஞ்சு.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே.
ஒரு ஆள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைபர்
பேசாம இருங்க, ஓகேவா? மறந்துடாதீங்க, பாரு ஃபுல்லாக பாருங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆமாம் ஆமாம், இதான் அதை போய் சொல்லிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க,
நான் பண்ண
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் பண்ணி
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப்.
மாமா மாமா மாமா
இந்த பார்த்துங்க, அவர் தான் ஆசிக் மாமா.
2 சப்ஸ்கிரைப் வந்திருக்கு எனக்கு.
வாரியா. உனக்கு அப்புறம் சேனல் ஆரம்பிச்சேன்.
2 சப்ஸ்கிரைப் வந்திருக்கு.
விடாப்பா, அவ்வளோதான் முடிஞ்சு, டிராஃபிக் ஆயிடுச்சு.
ரெண்டு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கியா? எத்தனை வியூஸ்டா?
மல மல மலன்னு ஸ்பீடு ஆரம்பிச்சு ஓவர்டேக் பண்ணி போயிட்டியா.
Okay okay, bye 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 bye, வச்சுறேன்.
எனக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? ஏய்.